டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு உளவளம் உளநலம் பேணவே நாம் இன்றைய தலைப்பாக சிக்கனத்தோடு சேமிப்பும் ஒன்றாக இருந்தால் வாழ்க்கை தரம் உயரும் அல்ல மேலும் உயரும் என்ற தலைப்பில் தங்குதடையின்றி சோர்வின்றி என்றும் மகிழ்ச்சியாக வாழ தேவையான வளங்களை பேணி வைத்திருத்தலே வாழ்க்கை தரம். வாழ்க்கை தரம் என்றால் என்ன? அது மீன் கிரேடிங் சிஸ்டம் போட்டுட்டு நம்ம வாழ்க்கை தரம் நீங்கள் யோசிக்கலாம். வாழ்க்கை தரம் என்பது தங்கு தடையின்றி சோர்வின்றி என்றும் மகிழ்ச்சியாக வாழ தேவையான வளங்களை பேணி வைத்திருத்தலே வாழ்க்கை தரம். நாங்கள் எந்த நேரத்திலும் எங்களுக்கு தொய்வு வரக்கூடாது, எந்த நேரத்திலும் தின்ன குடிக்க வசதி இல்லைன்னு பட்டினி இருக்காம வாழ வேணும். எந்த நேரத்திலும் மகிழ்ச்சியான எல்லாம் கிடைக்கு சந்தோஷமா அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதில் தான் தங்கியிருக்கு. அப்படி அமைத்துக் கொள்வதிலே மூன்று நிலை இருக்கு. எளிய நிலை, இடைநிலை, உயர்நிலை. சரி, அதை பற்றி பின்ன பின்ன வருவோம். இந்த வாழ்க்கை தரம் எப்படி அமைச்சிருக்குன்னு சொன்னா, வருவாய் அல்லது செலவை குறைத்தல் போதுமானது அல்ல, சேமிப்பு தான் அடித்தளம் என்பதை விளக்க வேண்டும். காசு மிச்சம் பிடிக்கணும்டா ஆசையை இல்லாமல் செய்ய இயலாது. காசு மிச்சம் பிடிக்கணும்டா செலவை குறைக்கணுமென்று திட்டம் முடியலாது. காசு மிச்சம் பிடிக்கணும். அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? அரசாங்க வேலையண்டா அல்ல தனியார் நிறுவன வேலையண்டா சம்பளம் போதாதுன்னு வீட்டில் கோழி வளர்க்குறோம், ஆடு வளர்க்குறோம், மாடு வளர்க்குறோம், வாழைத்தோட்டம் செய்கிறோம், வீட்டு தோட்டம் செய்கிறோம். அப்படி எத்தனையோ செய்து சைட் பிஸ்னஸ் என்று சொல்கிறோம். வேற வழியால் பணம் சம்பாதிக்க முயற்சி இருக்கும். அப்படி இருந்தும் காசு மிச்சம் பிடிக்கல. அப்ப காசு மிச்சம் பிடிச்சி சொத்து சேகரித்து வச்சாதான் நாங்கள் நட்டப்படாமல் தொய்யாமல் துயரப்படாமல் அதை எங்களோட சாகும் வரைக்கும் வளங்கள் குறையக்கூடாது, வருமானம் குறையக்கூடாது, சாகும் வரைக்கும் ஒரே லெவலில் இருக்கும். அது அடிப்படை நிலை, நடுநிலை, உயர்நிலை என்று எங்களுக்கு தேவையில்லை. நான் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன், எனக்கு தேவையான எல்லாம் நிரந்தரமாக டெய்லி வந்து கொண்டிருக்கு, நான் சந்தோஷமா இருக்கேன். அந்த திருப்தி தான் உ- உடல்நலம் பண்ணுறது தேவை. உடல் நலம் பண்ணுறதுக்கும் அந்த திருப்தி தான் தேவை. அதற்கு நாம் எவ்வளவு செய்கிறோம்? ஆக சுத்தமான உணவு, உடை, உறையுள், வீடு, நிலம், நீர், காற்று ஆகியன இருந்து விட்டால் எவரும் வாழ முடியும். இவற்றை பேண வருவாய் வேண்டும். வருவாய் என்றது தற்காலிகம், நிரந்தரம், ரெண்டு வருவாய் இருக்கு. ஆகவே வருவாயை கண்டதும் செலவு செய்வதே எல்லோரது உளப்பாங்கு. அது இயல்பாக வரும். எதற்கு உழைக்கிறோம்? உண்டு உறங்கி மகிழ்ந்து வாழத்தான் உழைக்கிறோம் என்பது ஏற்றுக்கொள்வோம். அப்படி என்றால் ஒரு நோய் வந்தா, ஒரு விபத்து வந்தா, வாழ்க்கையில் ஒரு தடங்கள் வந்து விட்டா அல்ல ஒரு பிரிவு வந்து விட்டா இடைவெளி ஒன்று வரும். அந்த இடைவெளிக்கு யார் காசு தருவான்? எங்களோட வேலைக்கு போயிடாமல் இருக்கும், வருவாய்க்கு யார் தருவான்? அதற்காக கொஞ்சம் சேமிக்க வேண்டும். ஆகவே தின நான் நூறுரூவா உழைக்கிறேன் என்றால் இருபது ரூபாவை சேமிக்கிற மாதிரி வாழ்க்கையில நாங்கள் வடிவமைச்சு கொள்வோம். நூறுரூவா உழைச்சா இருபது ரூபா சேமிக்கும். அப்படி நீங்கள் சேமித்து வச்சீங்கன்னா கட்டாயம் எப்பாவது வேலை இல்லாத போது உங்களுக்கு அந்த காசை பாய்க்கலாம். ஒரு விபத்து வந்தால், நோய் வந்தால் உடனே மருத்துவமனை செலவுக்கு சமாளிக்கலாம். பிறகு நீங்கள் சுகமான பிறகு விலகி வந்த பிறகு, நோமலுக்கு வந்த பிறகு உங்களோட தொழிலை சார்ந்து இப்போ இந்த மீளவும் சேமிக்கலாம். வாழ்க்கை தரம் என்பது என்னென்னா நாங்கள் கையிருப்பில் வச்சு கொண்டு வாழுகிற நிலை, அந்த கையிருப்பை பேணுவது தான் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே ஒன்று, நாளைய பற்றி எண்ணம், நாளைக்கு வேண்டிய வருவாயை உறுதிப்படுத்தல். நாம் வலுவிழந்து விட்டால், நோய் பாதிப்பு அடைந்து விட்டால் உழைக்க முடியாத வேலை மாற்று வருவாயை உறுதிப்படுத்தல். நாளை மட்டுமல்ல நீண்ட நெடுநாள் வாழ தேவையான வளங்களை பேணுதல். இவைதான் உங்களுக்கான வாழ்க்கை தரத்தை பேணுவதற்கான நாலு திட்டம். ஆகவே தரம் ஒன்று எளிமையானது, தரம் ரெண்டு நடுத்தரமானது, தரம் மூன்று உயர்தரமானது. நீங்கள் சேமிப்பு வச்சிருக்கிறது அதிகமாக இருந்தால் உயர்தரம், ஒரு அளவு கொஞ்சம் கூடவா இருந்தால் நடுத்தரம், ஆகலம் குறைஞ்சா இருந்தாலும் அடிப்ப எளிமையானதாக இருந்தாலும் வாழ்க்கையை வாழ முடியும். அது வாழ்க்கை தரம் என்பது கையிருப்பில் அமைந்திருக்கு. கையிருப்பை பேணிக்கொண்டு வாழ்வதனூடாக உங்களுக்கு தளம்பல் ஏற்படாது, உளநோய் ஏற்படாது, உடல் நோய் வராமல் மகிழ்ச்சியாக சாகும் வரையும் வாழலாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.